biology யில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. அப்ளாஸ்டிக் அனிமியா பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அனிமியானா என்ன? இப்போ நம்மளோட உடம்புல பிளட் இருக்குமா? பிளட்ல ஆர்பிசியோட கவுண்டிங் கம்மி ஆகுறது, அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தமிழ்ல ரத்த சோகை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ அப்ளாஸ்டிக் அனிமியானா என்ன? அதுவும் அனிமியால உள்ள ஒரு டைப் தான். ஆனா இந்த அப்ளாஸ்டிக் அனிமியால எதெல்லாம் கம்மியா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, பிளட்ல இருக்கக்கூடிய பிளட் செல்ஸ் எல்லாமே கம்மியா இருக்கும். ஓகேவா? அனிமியானா ஆர்பிசி கம்மி ஆகுறது. சரியா? லியூகோசைட்டோபீனியா அப்படின்னா டபிள்யூபிசி செல்ஸ், அதாவது ரத்த வெள்ளை அணுக்களோட கவுண்டிங் கம்மியாகிறது. த்ரோம்போசைட்டோபீனியா அப்படின்னா தட்டை அணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல வந்து, இங்கிலீஷ்ல பிளேட்லெட்ஸ். இந்த பிளேட்லெட்ஸோட கவுண்டிங் கம்மியாகிறது. அப்ப என்ன ஆகுது? ஆர்பிசியும் கம்மியாகுது, டபிள்யூபிசியும் கம்மியாகுது, பிளேட்லெட்ஸும் என்ன ஆகுது? கம்மியா இருக்கு. ஓகேவா? இந்த கண்டிஷன்ஸ் தான் அப்ளாஸ்டிக் அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இது வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன் மேரோ இருக்கு பாத்தீங்களா? எலும்பு மஞ்சள், அதாவது கார்ட்டூன்ல நாய்க்கெல்லாம் எலும்பு துண்டு தூக்கி போடுவாங்களா, அந்த எலும்பு துண்டுக்கு உள்ளாடி இந்த மேரோ இருக்கும். இந்த மேரோல இருந்து தான் இந்த செல்ஸ் எல்லாமே என்ன ஆகும்? ப்ரொடக்ஷன் ஆகும். அப்ப இந்த எலும்பு மஞ்சையில ஏதாவது இன்ஜுரி ஆகலாம், இல்லைன்னா ஏதாவது பிரச்சனையா ஏதாவது பாதிப்பு நடந்து இந்த போன் மேரோக்குள்ள இருந்து நியூவா என்ன ஆகாது? பிளட் செல்ஸ் வந்து ஃபார்மேஷன் ஆகாது. ஓகேவா? அந்த கண்டிஷன்ஸ் தான் அப்ளாஸ்டிக் அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. பிரச்சனை லைக் பண்ணுங்க. Thank you.